ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆடி மாதத்தில் சிறந்த நாட்களாக சொல்லப்படுறது ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு. இப்படி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு. இன்றைய நாள் ஹயக்ரீவர் ஜெயந்தி, குரு பூர்ணிமா, அது மட்டும் இல்லாமல் ஆடி தபசு எல்லாமே சேர்ந்த ஒரு சிறந்த நாளாக இந்த நாள் சொல்லப்படுது. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம், அம்மனை வழிபடுவதற்கு சிறந்த மாதம். அதுவும் ஆடி ஞாயிற்றுக்கிழமைங்கிறது பல அம்மன் கோவிலில் திருவிழா நடக்கும். அதுவும் இன்றைய தினம் பௌர்ணமி சேர்ந்து வர்றதுனால நிறைய அற்புத பலன்கள் கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாளில் எந்தெந்த தெய்வங்களை எப்படி வழிபடலாங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஆடி மாதத்திற்கு விசேஷமாக இருக்கக்கூடியது அம்மன் வழிபாடு. இன்றைய தினம் அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையிலே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் நம்ம அம்மனுடைய படத்தை சுத்தம் செஞ்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வேப்பிலை மற்றும் வாசனை நிறைந்த மலர்களால் அம்மன் படத்துக்கு சாற்றி அவங்களுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நைவேத்தியமாக வச்சு படைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தீபத்தை ஏற்றி குடும்பத்தாரோடு சேர்ந்து ஓம் சக்தி அப்படிங்கிற மந்திரத்தை 308 முறை நீங்கள் சத்தமாக சொல்லலாம். இப்படி சொல்கிறதுனால அம்மன் உங்கள் வீடு தேடி வருவாங்க, வேண்டிய வரத்தை வாரி வழங்குவாங்க. இந்த தினம் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னா சத்தியநாராயணர். பௌர்ணமி தினத்தில் சத்தியநாராயண பூஜை செய்யறதுங்கிறது ரொம்பவே விசேஷமானது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது சத்தியநாராயண பூஜைக்கு உகந்த ஒரு தினம். இன்றைய தினம் சத்தியநாராயண பூஜை செய்யும் வழக்கம் இருக்கிறவங்க அந்த பூஜை செய்யலாம். அப்படி முடியாதவங்க சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்திருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யறதுனால அவங்களுடைய அருளை பெற முடியும். பௌர்ணமி தினங்கிறதுனால நம்ம பெண் தெய்வங்களுக்கு உகந்த தினமாக சொல்கிறோம் இந்த பௌர்ணமியை. அதே போல் பௌர்ணமி தினங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த தினம். பௌர்ணமி அன்று இரவு கிரிவலம் செல்வது நிறைய பேருக்கு வழக்கமாக இருக்கும். சிவாலயத்திற்கு போயிட்டு வணங்குற வழக்கமும் இருக்கும். இந்த தினம் மாலை நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் ஏதாவது வச்சுட்டு ஓம் சிவாய நமங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். சிவபெருமானோட சிலை ஏதாவது இருந்தாலும் அவங்களுக்கு பாலால் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளை சாற்றி நீங்கள் இதே மாதிரி ஓம் சிவாய நமங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். இப்படி நம்ம சொல்கிறதுனால சிவபெருமானோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அவங்களோட படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வருத்தப்பட வேணாம். ஒரு அகல் விளக்கில் நம்ம தீபம் ஏற்றி அதில் வந்து நம்ம சிவபெருமானை பார்க்கலாம். அவங்களுக்கு நம்மளால் நமக்கு கிடைத்தால் இந்த வில்வ இலை வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மந்திரம் ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை, ஓம் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள், மனதார சொல்லுங்கள். அதே போல் குழந்தைகள் வந்து நல்ல படிப்பில் சிறந்து விளங்கணும், நல்ல ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கணும், சகல நன்மைகளும் நம்ம குழந்தைக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று காலையில் குழந்தைகளோட கையாலேயே உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை 11 முறை சொல்ல சொல்லுங்க. இப்படி சொல்கிறதுனால அவங்களுடைய பிற்கால வாழ்க்கையில் நல்ல கல்வி அறிவு பெற்று சிறந்து விளங்குவாங்க. மந்திரம்: ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரசோதயா. ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரசோதயா. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல தரேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய இத்தனை வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் பின்பற்றினாலும் பின்பற்றலாம். இல்லை எது உங்களுக்கு முக்கியமோ அதை நீங்கள் எது முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அந்த வழிபாட்டை கூட நீங்கள் செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை நிச்சயமாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களால் முடிஞ்சால் யாராவது ஒருத்தருக்காவது வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படியும் முடியல, எங்களால் முடியலம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மரத்துக்கு கீழே இந்த எறும்பு புத்தெல்லாம் இருக்கும், உங்கள் வீட்டு பக்கத்துலேயே எங்காவது இருக்கும், அவங்களுக்கு நீங்கள் வந்து கொஞ்சோண்டு சர்க்கரையை வந்து போடுங்க. அந்த எறும்பு சாப்பிட்ற அந்த ஒரு உணவு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம போடுறது, அது நம்ம லட்ச பேருக்கு அன்னதானம் செய்த பலனை நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரி எளிமையான நம்ம முறைகளை பின்பற்றி வந்தாலே நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நன்றி.